அண்ணே, நேத்து நம்ம ஒண்ணாவது ரெண்டாவது ஸ்கூலுக்கு போனோமே, ஏதாவது பழைய நினைவுகள் தோணுச்சானே?
ஒரு செகண்ட் நான் சின்ன குழந்தையாவே மாறிட்டேன்.
சரி.
அதாவது சின்ன வயசுல வெள்ளை சட்டை, காக்கி ட்ரௌசர் போட்டிருப்போம். அதுல பின்னால கிழிஞ்சிருக்கும், இங்க பட்டன் கிடையாது, உள்ள சொறி வச்சிருப்போம். அந்தால ஸ்கூல்ல போயாச்சு அப்படின்னா அந்த பயிடுது சாப்பாடு டயத்துல வந்து அங்கதான் பயிடுது சாப்பிடுவோம். அங்க வந்து பெல் அடிச்ச உடனே முட்டை உடைக்க முன்ன நான் போறேன் நீ போறேன்னு சண்டை போட்டு ஓடி முட்டை ஸ்கூல்ல உள்ள முட்டையெல்லாம் நாங்க தான் உடைச்சி பிள்ளைகளுக்கு பரிமாறுறது. அந்த ஸ்கூல்ல இல்ல அந்த இன்டர்வல் டயத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சவு மிட்டாய், பாட்டி சவு மிட்டாய், தாத்தா கல்கோனா, தேங்காய் மிட்டாய், கடலை மிட்டாய் அப்படின்னு பறக்கி தின்னுக்கிட்டு ஜாலியா சந்தோஷமா கள்ளம் கபடம் இல்லாத ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை அந்த சிரிச்ச முகத்தோட வாழ்ந்துகிட்டு ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையை அந்த அன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருந்தோம். அன்னைக்கு அந்த அதோட அருமை அன்னைக்கு தெரியல. ஆனா அந்த வயசை கடந்து வந்த பிறகுதான் அதோட அருமை அன்னைக்கு புரியுது. அதே மாதிரி தான் இன்னைக்கும் நாம இந்த வயசுல வாழக்கூடிய வயசுல வாழாம நம்ம போயிட்டோம் அப்படின்னா இன்னும் காலம் கடந்து பெரிய வயசு ஆகும்போது அன்னைக்கு நம்ம கண்டிப்பா ஃபீல் பண்ணுவோம் அப்படிங்கறத இந்த இடத்துல நம்ம உணர்ந்திருக்கோம். அந்த சின்ன குழந்தைகளை பார்த்த உடனே நாமளும் இந்த வயசுக்கு போகணுங்கிற எண்ணம் தான் வருது. இன்னும் மறுபடியும் அந்த சின்ன குழந்தையா இருந்து வளர்ந்து அந்த மகிழ்ச்சியான தருணங்கள் எல்லாம் அனுபவிக்கணுங்கிற ஆசை தான் நமக்கு மனசுல தோணுது தவிர மத்தபடி இன்னைக்கு நம்ம வளர்ந்துட்டோம், பெரிய பையனா வளர்ந்துட்டோம் அப்படிங்கிற பெரிய எண்ணம் நம்மகிட்ட இல்லவே இல்லை.
சரி சரி.
ஏன்னா அன்னைக்கு வந்து காசு, பணம், பதவி, அது வேணும் இது வேணுங்கிற பேராசை எதுவுமே இல்லாத ஒரு சாதாரண ஒரு குழந்தை, குழந்தையும் தெய்வம் ஒண்ணு அப்படிங்கிறது அந்த இடத்துல அன்னைக்கு நம்ம உணராத ஒரு பருவமா இருந்து வாழ்ந்துகிட்டு இருந்தோங்கிறது தான் சத்திய உண்மை. ஓகே, இன்னைக்கு அந்த திரும்ப அந்த பருவத்தை அனுபவிக்க வாய்ப்பு கிடையாதுல்ல.
ஆமா.
அது நினைச்சாலும் கிடைக்காது. நமக்கு கிடைக்கிறது ஒரு 100 வயசு தான் நமக்கு டார்கெட். அதுக்குள்ள எவ்வளவு ஜாலியா என்ஜாய் பண்ணி இந்த உலகத்துல வாழ முடியும், வாழ்ந்து கடந்து போயிடணும். அவ்வளவுதான். That's all.